சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. வெகுமதி. ஒரு ஊரில் சிட்சிரி கோஜேன் என்ற ஒரு குரு வாழ்ந்து வந்தார். அவருக்கு கடவுள் பக்தி மிகவும் அதிகம். அதனால் அவர் தினமும் காலையிலையும் மாலையிலையும் ஸ்தோத்திரம் சொல்லி கடவுளை துதிப்பது வழக்கம். ஒரு நாள் அவ்வாறு கடவுளை ஸ்தோத்திரம் சொல்லி துதிக்கையில் ஒரு திருடன் குருவின் வீட்டிற்குள் நுழைந்து அவரிடம் கத்தியை காட்டி மிரட்டி பணம் கேட்டான். அவ்வாறு கொடுக்காவிட்டால் உயிரை எடுத்து விடுவேன் என்று கூறினான். அதற்கு அந்த குரு, பணமானது அந்த பெட்டியில இருக்கிறது, என்னை தொந்தரவு செய்யாத என்று கூறி மீண்டும் ஸ்தோத்திரம் சொல்ல தொடங்கினார். சிறிது நேரம் கழித்து குரு அந்த திருடனிடம், சிறிது பணத்தை வைத்து செல், நான் நாளை வரி கட்ட வேண்டும் என்று கூறினார். அந்த திருடனும் அவர் கூறியதைப் போல சிறிது பணத்தை வைத்து மீதமுள்ள பணத்தை எடுத்துக்கொண்டான். மீண்டும் குரு அவனை அழைத்து, ஒருவர் பரிசு கொடுத்தால் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று கூறினார். அந்த திருடனும் நன்றி கூறி சென்று விட்டான். ஆனால் எதிர்பாராத விதமாக அவனோ போலீசிடம் மாட்டிக்கொண்டான். அவன் பணத்தை திருடியதற்கு சாட்சியாக போலீஸ் குருவை அழைத்து விசாரித்தனர். ஆனால் குருவோ போலீசிடம், என்னை பொறுத்தவரை அவன் திருடன் அல்ல, நான் அவனுக்கு பணம் கொடுத்தேன், அதற்கு அவன் எனக்கு நன்றி சொன்னான் என்று கூறினார். இருப்பினும் அந்த குற்றத்திற்காக சில காலம் அவன் சிறை தண்டனை அனுபவித்தான். பிறகு அவன் திருட்டு தொழிலை விட்டு குருவிடம் சீடனாக மாறினான்.